நீண்ட நிசி Shri Neela Padmanabhan அவர்கள் எழுதிய கவிதை. வாசிப்பது வனிதா. நீண்ட நிசியில் நித்திரை மடியில் காட்டு வெளியில் கண் விழிக்கையில் காலத்தை கடந்துவிட்டோமா கோலத்தை இழந்துவிட்டோமா தெரியாத மயக்கத்தில் தெளிவில்லா குரல்கள் புரியாத மொழிகள் கண்டவை கொண்டவை எல்லாம் நீர் வரைகளாய் மக்கி மடிய என்றோ எங்கோ வாழ்ந்து வீழ்ந்த நினைவலைகள் கனவாய் தேய்ந்து மாய சுற்றிலும் முட்டி மோதும் மனிதர்களின் இடையில் கால் கடுக்க தொண்டை வரள வயோதிக சகஜ உள்ள உடல் உபாதைகளுடன் கோடீஸ்வரர்கள் அரசியல் பிரமுகர்கள் காலதேவனின் பாசக்கயிற்றில் சிக்காமல் பிராணனை தக்க வைத்து ஐந்து நட்சத்திர மருத்துவங்கள் அண்டை நாடுகளுக்கெல்லாம் பரிவாரங்களுடன் படையெடுத்து கொண்டிருக்கும் நாளிலும் ஏழை பழைகள் சரணடையும் அரசு மருத்துவமனைகளில் பிரவேசிக்கப்பெற்று சிகிச்சை பெறும் ஒன்றிரண்டு ஏழை தோழர்களான மக்கள் பிரதிநிதிகள் மந்திரிகள் செய்திகள் கொட்டை எழுத்துக்களில் வாசித்து ஞானோதயம் பெற்று வியாதியின் உச்சக்கட்டத்தில் இங்கு வந்து மூன்று மணி நேரமாய் வியர்வையில் குளித்து தொண்டை வரள தள்ளாமையின் உபாதைகளில் சுய சித்திரவதைக்கு உள்ளாகியிருக்கும் அதிக சாகசம். முட்டி மோதி அங்குலம் அங்குலமாய் தன்னை போலவோ அதிகமாகவோ ரோதனைகள் வேதனைகளில் இன்னலுகளும் சக நோயாளிகளுடன் வைத்தியத்திற்கெல்லாம் நாதனின் தரிசனத்தை நாடி முன்னேறி கொண்டிருக்கும் அவச நிலை. நிசியும் நித்திரையும் காட்டு வெளியும் காலத்தின் கோலமும் முற்று பெறாது தொடர்கிறதா? நன்றி.